பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் சுகமாக ஆசீர்வாதமாக இருக்கிறாங்களா? உங்கள் வீட்டில் இருக்க முக்கியமாக குட்டி பிள்ளைகள், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? சில வீட்டில் கை குழந்தைகள் இருப்பாங்க. கை குழந்தைகள் பிள்ளைகள்லாம் எப்படி சுகமாக இருக்காங்களா? சரி, நீங்கள் சுகமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் மாத்திரம் அல்ல, உங்களுடைய முழு குடும்பத்தையும் ஆண்டவர் நேசிக்கிறார். உங்களுடைய குடும்பத்தின் மீது அக்கறை உள்ள ஒரு தேவன். அதனால தான் kudumba asirvatha neram என்ற இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்க கூட சேர்ந்து குடும்பமாக ஜெபிப்பதற்கு ஆண்டவர் கட்டளையிட்டு நாங்கள் அதை செய்து கொண்டு வருகிறோம். உம்மை போல நான் மாற ஆசைப்படுகிறேன், உம்மை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே, இன்னும் நான் மாறணும் என்று சொல்லி இந்த பாடலை பாடி ஜெபிப்பது உண்டு. உங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி பாடல்களை பாடி பிள்ளைகளை ஒரு பக்தி மார்க்கத்தில் உற்சாகப்படுத்தணும். இயேசுவை போல நம்ம மாறணும், உம்மை போல மாற்றுங்க அப்படின்னு பாடல் பாடி ஜெபிப்பாரு. அப்போ நமக்குள்ள அந்த மாற்றத்தை ஆவியானோர் உண்டாக்குவார். சரி, இந்த நாளில் எங்களுடைய குடும்பத்துக்கு என்ன காரியம்? இந்த நாட்களில் இந்த சமயத்தில் இயேசுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை தியானிக்கிற காலமாக இருந்ததுனால நம்ம வந்து இயேசுடைய சிலுவை மரணம், அப்புறம் அவருடைய உயிர்த்தெழுதல், அதையெல்லாம் தொடர்ந்து தியானித்து கொண்டே வந்தோம். சரி, இந்த நாளில் ஒரு காரியத்தை நாம் இதுவரைக்கும் அறிந்து கொண்ட கற்றுக்கொண்ட காரியத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நாம் ஆனால் அதுக்கு முன்னால் இன்றைக்கு ஒரு காரியத்தை நம்ம தியானிக்க போற என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு பேசுகிறார்ல, அவருடைய வசனத்தை கொண்டெல்லாம் நம்மோடு பேசுகிறார்ல. அப்போ ஆதியாகமத்திலிருந்து பார்க்கும்போது நிறைய குடும்பங்களை குறித்து தியானித்து கொண்டு வந்தோம். ஆபிரகாமுடைய குடும்பம், ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு, இஸ்மவேல், இது மாதிரி இந்த குடும்ப நிகழ்வுகளை குறித்து தியானிச்சிருக்கிறோம். அப்புறம் ஈசாக்குடைய குடும்பம், ஈசாக்குடைய குடும்பத்தில் ஏசா, யாக்கோபு, கணவன் மனைவி பிள்ளைகளாக நிறைய காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரல்ல. அதன் பிறகு யாக்கோபுடைய குடும்பம், அவருடைய குடும்பத்தில் அவருடைய பிள்ளைகள், பெண் பிள்ளை, இப்படி பல காரியத்தை தொடர்ச்சியாக நம்ம தியானித்து கொண்டு வந்தோம். ஆண்டவர் குடும்பங்களை நேசிக்கிறவர், குடும்பங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஒரு தேவன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் ஆண்டவர் பாருங்க, ஒரு ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். நிறைய பேருக்குள்ள பாரம், என் பிள்ளைகள் இப்படி இருக்காங்களே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிற, என் மகள் இப்படி கஷ்டப்படுறா, என் மகன் இப்படி கஷ்டப்படுறா, பிள்ளைகளுடைய காரியம் எப்படி இருக்கிற, இது குறித்து வேதனை இருக்குல்ல. ஆண்டவர் பாருங்க, ஆபிரகாமின் நிமித்தம் அவருடைய குமாரனை ஆசீர்வதித்தார். ஈசாக்கின் நிமித்தம் ஏசா யாக்கோபை ஆசீர்வதித்தார். அப்ப யாக்கோபின் நிமித்தம் அவருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம். இப்படி ஆண்டவர் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாதத்தை அருளுகிறவர். உங்க குடும்பத்திலும் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. உங்களுடைய கணவர் அவங்க செய்கிற தொழில், வேலை, அதில் ஆசீர்வாதம். அப்புறம் வந்து அவங்க செய்யக்கூடிய கையின் பிரயாசம், பிஸ்னஸ், கைட்டு செய்கிற எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம். அவங்க செய்ய நினைக்கிற காரியத்தை ஜெயமாக்கி கொடுத்து அதில் ஒரு ஆசீர்வாதம். அப்படி ஆண்டவர் வந்து உங்களுடைய குடும்பத்தை முழுமையாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. நான் போன அந்த சமயத்துல பிள்ளைகள்லாம் காலேஜில் படித்து கொண்டு இருந்தாங்க, ஸ்கூல்ல காலேஜில் படித்து கொண்டு இருந்தாங்க. நான்கு ரெண்டு பையன். அது மாத்திரம் இல்லை, மாலையிலையும் குடும்ப ஜெபம் வைப்பாங்க. நான் அந்த மாதிரி பார்த்தது ஒன்று ரெண்டு குடும்பங்கள் தான். டெய்லி ஒருவேளை குடும்ப ஜெபம் பண்றவங்களே இன்றைக்கு அரிதாக இருக்கிறது. அவங்கெல்லாம் தினம் ரெண்டு ஒரு ஆபிரகாமை ஆசீர்வதித்தார்ல, உங்க சந்ததி, உங்க பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் அப்படி ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அப்போ அதற்கு நீங்க குடும்பமா ஜெபிக்கிற காரியத்தை விட்டு விடக்கூடாது. குடும்பமா ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், ஆண்டவரை உயர்த்தணும், அதற்கு உங்களை அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ உங்களுடைய முழு குடும்ப பிள்ளைகள் எங்க இருந்தாலும் அவங்க குடும்பமா ஜெபிப்பாங்க. ஜெபிக்கிற குடும்பங்கள் எப்பவுமே சேர்ந்து வாழும், அங்கே பிரிவினை வராது. ஜெபிக்கிற குடும்பத்துக்குள்ள சாத்தான் ஈஸியா நுழைய முடியாது. ஜெபிக்கிற குடும்பத்துக்குள்ள தீங்குகள் வர முடியாது. ஜெபிக்கிற குடும்பத்துக்குள்ள கர்த்தருடைய பாதுகாப்பு ஆசீர்வாதம் இருக்கும். அதனால எப்பவும் உங்களுடைய குடும்பம் ஜெபிக்கிற குடும்பமா அது இருக்கும்படி நீங்க கவனித்து கொள்ளணும். அதே மாதிரி என் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் அவங்க விசுவாசத்துல உறுதியா இருக்கணும், விசுவாச குடும்பத்தாரா இருக்கணும், வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், அவங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். குடும்பத்துல கர்த்தருடைய ஜெபாவி ஊற்றப்படணும், பாதுகாப்பு உண்டா இருக்கணும், பேர குழந்தைகள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், ஆவிக்குரிய அனுபவத்துல வரணும், சாட்சியா நிற்கணும் அப்படின்னு கருத்தா ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும். எல்லா வீடுகளிலும் குடும்ப ஜெபம் நடக்கணும். உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வீடுகள் எல்லாம் நீங்க ஜெபிங்க. வயசானவங்க கருத்தா ஜெபிங்க.
ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துக்காய் ஸ்தோத்திரம். எங்க குடும்பத்தை நீர் நேசிக்கிறதற்காய் நன்றி. எங்க பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் சந்ததிக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவர், எங்களுக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஐக்கியத்தை தந்திருக்கிறீங்க. சபை பாஸ்டர் தந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு ஐக்கியத்தை தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இதில் யாரும் குறைவுபட்டு விடக்கூடாது. அந்த குடும்ப ஜெபம் இன்னும் பெருகணும், ஆசீர்வதிக்கப்படணும். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்ற வார்த்தையின்படி என் பிள்ளைகள், பேர குழந்தைகளை இந்த வருடம் ஆசீர்வதியும். படிப்பிற்கு வேண்டிய கிருபை ஞானத்தை அருளி ஆசீர்வதியும். அவங்க சாதனையாளர்களாய் வளரும்படி ஆசீர்வதியும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆசீர்வதியும். அவங்க ஜெபிக்கிற குடும்பமாய், துதிக்கிற குடும்பமாய், அந்த குடும்பமே மன மகிழ்ச்சியோடு இருக்கும்படி ஆசீர்வதியும். சமாதானத்தை கெடுக்கிற, சந்தோஷத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அந்த வீடுகளுக்குள்ள இயேசுடைய ரத்தத்தை தெளித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் இருந்து வழி நடத்தட்டும். பிள்ளைகளை வியாதிக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதியும். தேவைகளை சந்தித்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த இந்த பாக்கியம் ஸ்லாக்கியதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபத்தை மாத்திரம் விட்டுறாதபடி தினமும் குடும்பமா ஜெபிக்க கிருபை கொடுங்க, நடத்துங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் அந்த கிருபைகளை தந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படியே முழங்கால் படியிடுங்க. ஆண்டவரே, ஆபிரகாமுடைய குடும்பம் சந்ததி ஆசீர்வதித்தீங்க. அதுல நேசிக்கிற, அன்பு காட்டுகிற இந்த மகளுக்காக, இந்த மகனுக்காக, இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். அவங்கெல்லாம் கூட ரட்சிக்கப்பட்டு உம்மை துதிக்கணும், ஜெபிக்கணும். அதற்காக கருத்தாய் ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க ஊர்ல இருக்கிற எல்லா குடும்பங்களும் இயேசுவுக்கு சொந்தமாகட்டும். எல்லா வீடுகளுக்குள்ளும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். எல்லா குடும்பத்தாருமை துதித்து பாடி ஜெபிக்க ஆவியானவர் எங்களுடைய கிராமம் முழுவதிலும் பட்டணம் முழுவதிலும் கிரியை செய்யும். பெரிய ஒரு ஆவிக்குரிய மாற்றம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாகட்டும். கர்த்தருடைய கரம் தொடுகிறதற்காக, அற்புதம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.